Hi friends, welcome to our channel. Tamil Thiyagarajan எழுதிய நேசம் கமழும் பூமழையே story தான் கேட்டுட்ருக்கோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டோரிக்கு நம்ம சேனலில் தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எந்த வித இடையூறும் இல்லாமல் கேட்க முடியும். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். பூமழை 18. வாழ்த்துக்கள் ஜிடி. Congrats mister GD. நல்ல வாழ்த்துக்கள் தான். ஆனால் அவை அந்த மேடையில் தொடர்ந்து ஒலித்து தீபிகாவின் செவிகளையும் மனதையும் ரணமடையச் செய்தது. ஆனலில் இடப்பட்ட இரும்பென கோபத்தில் செந்தனலாக தகித்து போயிருந்தாள் தீபிகா. அதை கவனித்தாலும் வந்தவர்களிடம் புன்னகை தவழ்ந்த முகத்துடன் கை கொடுத்து வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்டிருந்தான் தொழில் சாம்ராஜ்யத்தின் முடிசூடா மன்னன் ஜிடி என அனைவராலும் செல்லமாக அழைக்கப்படும் ஞான தீக்ஷிதன். ஒவ்வொரு இல்லங்களிலும் சமையலறையில் இவர்களின் உற்பத்தி பொருள் இல்லை என சொல்ல முடியாத அளவிற்கு மிகவும் பிரபலமாய் இருந்த அறுசுவை உணவு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர். குருமூர்த்தியின் அன்னையின் கைப்பக்குவத்தில் சிறிய அளவில் துவங்கப்பட்ட தொழில் குருமூர்த்தியால் வளர்ந்து இன்று தீக்ஷிதனின் நிர்வாக திறமையால் அசுர வளர்ச்சி அடைந்திருந்தது. பாட்டியின் கைப்பக்குவத்தில் வந்த மகத்துவத்தாலும் பட்டி தொட்டி எங்கும் பிரபலம் அடைந்திருந்தது. மசாலா வகைகள், மாவு வகைகள் என அனைத்திலும் தடம் பதித்திருந்தனர். தற்சமயம் சுயமாக தோட்டம் அமைத்து இயற்கை விவசாயம் மூலம் கிடைக்கப்பெறும் விளைபொருட்கள் மூலமாக பிரத்யேகமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இன்னும் பல பொருட்கள் ஆர்கானிக் முத்திரையுடன் சந்தைப்படுத்தி தன் சாம்ராஜ்யத்திற்கென தனி பெருமையை சேர்த்திருந்தான். போட்டி நிறுவனங்களை பின்னால் தள்ளி தரத்திலும் நம்பிக்கையிலும் வியாபாரத்தில் நம்பர் 1 ஆக இருந்தது அறுசுவை உணவுப் பொருட்கள். நேரம் சென்று கொண்டே இருந்தது. பலரும் வாழ்த்து தெரிவிக்க நிலை கொள்ளாது தவித்தாள் தீபிகா. இந்த சில நாள் பழக்கத்தில் வீட்டினரின் அன்பும் அந்தஸ்தும் மரியாதையும் கண்டவளால் தன்னால் அவர்களுக்கு அசிங்கம் நேரக்கூடாது என கோபத்தை மனதில் அடக்கிய வண்ணம் நின்றிருந்தாள். இவளது முகமாற்றத்தை கண்டு விஷயத்தை யூகித்த சாரதாம்பாள் மேடை ஏறி இவள் அருகே சென்று, உனக்கு இப்போ உண்மை தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ பேர் முன்னாடி எனக்கு கெட்ட பெயர் வர்ற மாதிரி நடந்துக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எதுவா இருந்தாலும் அவனிடம் தனியா பேசிக்கொள். அம்மா, என்னை இப்போ எதுவும் பேச வேண்டாம், அமைதியாயிரு, நான் கிளம்புறேன். இங்கிருப்பது நல்லதில்லை என்று உணர்ந்தவர் அவளிடம் சூசகமாக கூறிவிட்டு கிளம்பினார். அவர் செல்லும் திசையை வெறித்தாள் தீபிகா. ஆக அம்மா உண்மை அறிந்தே இந்த திருமணத்திற்கு சம்மதித்துள்ளார். எல்லாம் நம் கையை மீறி நடந்து கொண்டிருக்கிறது என்னும் உண்மை மனதை தீயாக வதைத்தது.
நெருப்பில் இடப்பட்டு கொதிநிலைக்கு சூடேற்றப்பட்ட இரும்பு வடிக்கப்பட்ட வடிவத்தில் இறுகி கடினமடைவது போல ஏமாற்றப்பட்டோம் என்னும் மனநிலையில் அவளும் கடினமாக மாற தயாராகி இருந்தாள். மறுபுறம் அந்த மண்டபத்தில் சில்லென்ற ஐஸ் மலையில் குளிர்ந்திருந்தனர் பிரதன்யாவும் பிரகதீஷும்.
தீபிகாவின் மாற்றத்தை கவனித்த பிரதன்யாவிற்கும் உள்ளுக்குள் உதறல் உருவாகி இருந்தது. தீக்ஷித் இவர்களிடம் வந்து பேசிக்கொண்டிருக்கும் போதே கோகுலானந்தாவின் உதவியுடன் அவன்தான் ஜிடி என்பதை அறிந்து கொண்டிருந்தாள். மேடையில் அடிக்கடி வலம் வந்து கொண்டிருந்தவள் அந்த திசையை விட்டு அப்பால் செல்ல எண்ணி நகர்ந்தாள். மிகவும் பரபரப்பாக வேலையில் மூழ்கியிருந்த பிரகதீஷ் கண்களில் மேடையிலிருந்து இறங்கி வரும் பிரதன்யாவும் வினிதாவும் தென்பட்டனர். பிரதன்யாவை அவ்விடத்தில் கண்டவனது மனதில்
ஆயிரம் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் சிறகடிக்க மறக்கவில்லை. முன் இருக்கைகளை புறம் தள்ளி பின்னால் வசதியாக சென்று அமர்ந்தனர் இருவரும். அவர்களிடம் சென்று பேச துடித்தவன் வேகமாக குளிர்பானத்தை எடுத்துக்கொண்டு அவ்விடம் விரைந்தான். ஹாய் என்று அவனது குரலில் நிமிர்ந்த பிரதன்யா, நீங்க எப்படி? கண்களில் ஆச்சரியம் மின்ன கேட்டாள். எதிர்பாராத சந்திப்பால் இருவருக்கும் வார்த்தைகள் எழவில்லை. இருவரின் தவிப்பையும் கண்டு ரசித்த வினிதா, thank you sir, உங்களுக்கு வேண்டியவங்க மேரேஜா என்றபடி குளிர்பானத்தை கையில் எடுத்தாள். அதை நான் கேட்கணும், சரி முதல்ல ஜூஸ் எடுத்துக்கங்க என்று பிரதன்யாவிடம் நீட்டியவன் ட்ரேவை அருகிலிருந்த சேரில் வைத்துவிட்டு தானும் ஒரு கோப்பையை எடுத்துக்கொண்டு அவர்களுடன் அமர்ந்தான். இவ்வளோ பெரிய ஆள் ஜூஸ் எல்லாம் சப்ளை பண்றீங்க, மாப்பிள்ளை உங்க சொந்தமா என்ன? பிரதன்யாவை இடையிடையே பார்த்தபடி அறிந்து கொள்ளும் ஆவலுடன் கேட்டாள் வினிதா. ஆமா, தீக்ஷித் என்னோட மாமா பையன்தான். ஆனா இவ்வளோ நேரமா உங்களை பார்க்கவே இல்லையே. எங்கங்க, ஒரே பிஸி, அவன் வீட்டுக்கு ஒரே பையனா போயிட்டான். ஸோ தடபுடலா எல்லாம் பண்ணணும்னு நம்மளை பிஸி ஆக்கிட்டாங்க. சரி சொல்லுங்க, நீங்க எப்படிங்க இங்க? தீபிகா எங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட், தேனாக வார்த்தையை உதிர்த்தாள் பிரதன்யா. வாவ் சூப்பர், ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் ரொம்ப நெருங்கிட்டோம் உள்ளர்த்தத்தோடு கூறினான். அவன் கூற்றில் பிரதன்யா முகம் வெட்கத்தை பூசிக்கொண்டது. அவனவன் பார்த்த அடுத்த செகண்ட் லவ்வை சொல்லி ஊர் சுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இதுங்க ரெண்டும் ஒரே ஆஃபீஸில் இத்தனை வருஷம் இருந்தும் லவ்வையும் சொல்லாம இப்படி ரொமான்டிக் லுக் விட்டு நம்மளை இம்சை பண்ணுதுங்க, மனதோடு புலம்பினாள் வினிதா. கல்யாணத்துக்கு நீங்க வரலையே? ஆமாங்க, ரிலேட்டிவ் அப்படிங்கிற காரணத்தால கழட்டி விட்டுட்டான் பாவி பையன். எல்லாம் உங்க ஃப்ரெண்டுக்காக தான். இவன் அன்று வரவில்லையே என்ற ஏக்கம் தோன்றினாலும் தீபிகாவிற்காக தீக்ஷிதனின் செயலை எண்ணி பெருமை கொண்டாள் பிரதன்யா. என்ன அமைதியாயிட்டீங்க? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தீக்ஷிதன் தீபிக்காக நிறையவே யோசிச்சு செய்கிறாரு. அதை நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. எல்லாம் காதல் செய்யும் மாயம். காதலிக்கிறவங்க எல்லாரும் அப்படி இருப்பதில்லையே. அந்தஸ்து கௌரவம்னு வரும்போது அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்க நிறைய பேர் இருக்காங்க. Really he is great. சரி சரி போதும் உங்க புகழாரம். ஆனா உண்மையிலேயே அவன் கிரேட் தான், மனதார கூறினான். அடுத்து என்ன பேசுவதென்று அறியாது பிரதன்யா அமைதியாக, ஆமா உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, மேடையில தனியா விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க என்றான் அவனே.
அங்கதான் இருந்தோம், அன்ஈசியா இருந்தது, அதான் கீழே வந்து உட்கார்ந்துட்டோம். பிரகதீஷை தேடிக்கொண்டு அங்கே வந்தான் விக்னேஷ். டேய் என்னடா நடுவில் கொஞ்சம் ஜூஸோட ரெஸ்டா என்றபடி வந்தவன் பிரதன்யா அங்கே இருப்பதை கண்டதும், இவங்களை உனக்கு ஃபர்ஸ்டே தெரியுமாடா? இவங்க நம்ம தீபி சிஸ்டரோட ஃப்ரெண்ட், அன்னைக்கு கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தாங்க என்றான். அவன் கல்யாணத்துக்கு கூட என்று அழுத்தி கூற அவனை முறைத்தவன், ஆமாடா ரெண்டு பேரும் என்னோட கொலீக் தான், அதான் இங்க பார்த்ததும் வந்து பேசிட்டு இருந்தேன். 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள உனக்கு பொறுக்காதே. உன்னை காணோமேன்னு தேடி வந்தா நீ என்னையே முறைக்கிறியா? சரி சரி, ஏன் தேடுன? காரணம் இல்லாம தேட மாட்டியே. நிஜமாகவே ஒன்றும் இல்லை, கேட்ரிங் சர்வீஸ் கடமைக்கு ரோபோ மாதிரி சப்ளை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ விருந்து நடக்கிற இடத்துல எல்லாரையும் பக்கத்துல இருந்து கவனிச்சிக்க அங்கிள் சொன்னாரு, அதான் உன்னை கூட்டிட்டு போலாம்னு வந்தேன். அதானே பார்த்தேன். ஆனால் அதென்னமோ உண்மைதான், நாம் இருந்து கவனிக்கிற மாதிரி வராது. தொழில் வட்டத்தில் ஜிடி கல்யாண விருந்தை இன்னும் ஒரு மாசத்துக்கு பேச வைக்க வேண்டாமா? சரி, நாங்கள் போய் விருந்தை கவனிக்கிறோம் கூறியபடியே எழுந்தான். ஆமாம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை, தீபிகா சாப்பிட போகும்போது சாப்பிட்டுக்கிறோம். ஓகே, அப்போ எல்லாரும் ஒன்றா சாப்பிடலாம் என்று அங்கிருந்து சென்றனர். கூட்டம் ஓரளவு குறைந்திருந்தது. என்ன டார்லிங், டயர்டா இருக்கான்? முழுக்க நனைந்த பின் முக்காடு எதற்கு என்பது போல கேட்டான் தீக்ஷிதன். அவனை தீப்பார்வை பார்த்தவள், என்னை ஏமாத்திட்டல? வார்த்தையிலும் கனல் இருந்தது. சேச்சே, நான் ஏன் டியர் உன்னை ஏமாத்த போறேன்? அதை தான் நானும் கேட்கிறேன், ஏன் என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணுன? மரியாதை காற்றில் பறந்திருந்தது. இவர்களின் பேச்சை அதிகம் வளர்க்க இடமளிக்காது அங்கே வந்தார் தெய்வானே. கண்ணுங்களா வாங்க, ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுங்க, பாரு தீபி ரொம்ப டயர்ட் ஆகிட்டா என்றவர் அங்கிருந்து அபியை அழைத்து, இவங்களையும் கூட்டிட்டு போய் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்துடுங்கம்மா என்றார். சரி ஆண்டி. புதுமண தம்பதியருடன் அபி, விக்னேஷ், பிரகதீஷ், வசுமதி, பிரதன்யா, வினிதா, வசுமதி என இளவட்டங்கள் அனைத்தும் ஒன்றாய் சென்று கொட்டமடித்தபடி அமர்ந்தனர். மிகவும் சுவையான தரமிகுந்த பதார்த்தங்கள் வரிசையாக இலையை நிறைத்தது. இலையிலிருந்து வரும் நெய்யின் மனமும் உணவின் கண்கவர் தன்மையும் தீபிகாவின் மனதை எட்டவே இல்லை. மனதில் யோசனையோடு இலையில் கை வைத்து அலசிக் கொண்டிருந்தாள். இது சாப்பிட்றதுக்கு தீபி பிசகே இல்லை. தீக்ஷிதன் சொன்னது அவள் உணர்வை எட்டாது போக மறுபுறம் அமர்ந்திருந்த வினிதா, ஏய் தீபி, என்னடி பண்ணிட்டு இருக்க என்று அவளது தோளில் தட்டினாள். அப்பொழுதே சுற்றியிருக்கும் சூழ்நிலையை உணர்ந்தவள் ஒரு முடிவோடு உணவை உண்ணத் துவங்கினாள். தித்திக்கும் சுவை கசப்பு மருந்தாக மாறி அவள் தொண்டையில் இறங்க மறுத்தது.
ஆனால் அன்பாலயத்தில் இதுவரை அப்படிப்பட்ட உணவு பதார்த்தங்களை பார்த்திராத சிறுமிகள் மிகவும் ஆர்வமாக உண்டு கொண்டிருந்தனர். ஆம், இங்கு பரிமாறப்படும் அதே உணவு அங்குள்ள குழந்தைகள் அனைவருக்கும் ஏற்பாடு செய்திருந்தான் தீக்ஷிதன். அருகே வினிதா அமர்ந்ததால் பிரதன்யாவுடன் இது பற்றி பேசும் வாய்ப்பும் கிடைக்கவில்லை. அதற்காகத்தானே பிரதன்யா வினிதாவிற்கு அப்பால் அமர்ந்ததே. இவளிடம் சொன்னா நல்லதுன்னு சொல்லுவா, அதுக்கு பேசாம இருக்கலாம் என நினைத்து அமைதியாக இருந்தாள். டே தீக்ஷித், பிரதன்யா சிஸ்டர் நம்ம பிரகதீஷ் கூட தான் ஒர்க் பண்றாங்களாம் என்றான் விக்னேஷ் மகிழ்ச்சியோடு. அப்படியா, ரொம்ப நல்லதா போச்சே. பிரகதீஷ் காதலிப்பது யாரென பிரதன்யா அறிய வாய்ப்புள்ளது என மனதில் கணக்கு போட்டான். தீபிகாவை கொஞ்சம் சரிக்கட்டியதும் அது யாரென தெரிந்து அவன் கல்யாணத்தை முடித்து வைக்க வேண்டுமென முடிவெடுத்தான். ஆனால் தீபிகா எதுவும் சொல்லாது அமைதியாக இருப்பதை கவனித்த பிரகதீஷ், ஏன்மா ரொம்ப டல்லா இருக்க? நேத்து வர கலகலன்னு பேசிட்டு இருந்த, இப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க, ஆனா எதுவும் பேசாம அமைதியாவே இருக்கியே என்றான் தீபிகாவிடம். ஒன்றும் இல்லைனா லைட்டா தலைவலிக்குது. ஆளாளுக்கு நாத்த மருந்து அடிச்சிட்டு வந்துடுறாங்க பாரு, என் தங்கச்சிக்கு தலை வலிக்குதாம். டேப்லெட் வேணும்னா வாங்கிட்டு வந்து தரட்டா என்றான் விக்னேஷ். பரவாயில்லண்ணா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம் என்றவள் மற்றவர்களுக்காக உணவினை கொறித்தாள். அவ்விடம் அந்த போட்டோகிராஃபர், கொஞ்சம் சிரிங்கம்மா, சிரிக்க காசு கேட்பீங்க போலையே, பொண்ணு கல்யாண போட்டோல சிரிக்கலன்னா போட்டோ எடுத்த எங்களையும் சேர்த்து திட்டுவாங்கம்மா என தன் பங்கிற்கு தீபிகாவை கடுப்பேற்றியே புகைப்படங்களை எடுத்துச் சென்றான். அரட்டை அடித்தபடி உணவினை உண்டு முடித்து ரெஃப்ரெஷ் ஆகி மீண்டும் மேடைக்கு சென்றனர். அதே நேரம் வடிவு வாயிலை நோக்கி வேகமாக சென்றார். வாங்க வாங்க, ஏன் இவ்வளோ நேரமாயிடுச்சு? பட்டு புடவை சரசரக்க தன் கணவன் மற்றும் அழகிய 4 வயது பெண் குழந்தையுடன் உள்ளே நுழைந்தாள் ரம்யா. பூமழை 19. தீபிகாவின் வாழ்வில் புது பிரச்சனையாக பழைய பிரச்சனையுடன் உள்ளே நுழைந்தனர் ரம்யா குடும்பத்தினர். என்னம்மா பண்றது, இவருக்கு லீவு இல்லை. என் செல்ல குட்டி வாடா தங்கம் என்றபடியே ரம்யாவின் குட்டி பெண் பவித்ராவை தூக்கி செல்லம் கொஞ்சினார் வடிவு. அப்பா எங்கம்மா? உங்க அப்பாவுக்கு நம்ம குடும்பத்தை பத்தி யோசிக்க எங்க நேரம் இருக்கு, எங்கேயாவது பிஸியா சுத்திட்டு இருப்பாரு. நீங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா தம்பி? மருமகனை நலம் விசாரித்தார். நல்லா இருக்கோம் அத்தை, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன யார்கிட்டையும் சொல்லாம திடீர்னு கல்யாணம் முடிச்சிட்டாங்க? என்னத்த சொல்ல, என்னமோ லவ் பண்ணுனானாம், அவசரமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, யாருக்கு தெரியும்? பேசியபடியே இருவரையும் அழைத்து கொண்டு மேடைக்கு விரைந்தார். விருந்தினர்கள் வெகுவாக குறைந்திருந்தனர். சொந்த பந்தங்கள் சிலர் மட்டுமே இருந்தனர். மேடையில் தீக்ஷிதன் அருகே தீபிகாவை கண்டவுடன் இருவரும் முகம் மாறினர். இவளையா தீக்ஷித் லவ் பண்ணினான் என்றவன் குரலில் டன் கணக்கில் வெறுப்பு இருந்தது.
ஆமா, போயும் போயும் இவ்வளவுதான் லவ் பண்ணியிருக்கான். என்ன பண்றது, எல்லாம் நம்ம நேரம், நொடித்து கொண்டார் வடிவு. மருமகனின் பேச்சு தனக்கு சாதகமாக இருப்பதால் மனதில் உற்சாகம் பிறந்திருந்தது. ஹாஸ்பிட்டலில் எங்க கூட பிரச்சனை பண்ணினது இவதான். என்ன தம்பி சொல்லுறீங்க? இவளா உங்க மேல கேஸ் கொடுத்தது? அதிர்ச்சி குரலில் பெருமளவு இருந்தது. ஆமா, அந்த டாக்டர் கூட அமைதியா இருந்திருப்பாங்க. இவதான் பிரச்சனை பண்ணி கேஸ் கொடுக்க வச்சுட்டா, வன்மத்துடன் கூறினான். வசுமதிக்கு மட்டும்தான் இவளால பிரச்சனைன்னு நினைச்சேன். கடைசியில உன்னோட வாழ்க்கையிலும் பிரச்சனை பண்ணிட்டு தான் இந்த குடும்பத்துக்குள்ளே வந்திருக்காளா? பாவி, இவ நல்லாவா இருப்பா? அனாதையா இருக்கும் போதே இவளுக்கு இவ்வளோ திமிருனா இந்த குடும்பத்துல வந்தா பிறகு அவளை கையில பிடிக்கவே முடியாது. ஆரம்பத்திலேயே அவளை ஒரு வழி பண்ணணும். பேசியபடியே மேடை ஏறி இருந்தனர். ரவீந்திரனை அடையாளம் கண்ட தீபிகாவின் முகம் மேலும் வாடியது. இவன் எங்கடா இங்கு வருகிறான்? அதுவும் இந்த அத்தக்காரி கூட வருகிறார்களே, சண்டை போடக்கூட மனதில் தெம்பில்லையே என்றது மனம். தீபிகாவை எரிக்கும் பார்வை பார்த்தனர் மூவரும். என்ன தீக்ஷித், காதலிக்க வேற பொண்ணே கிடைக்கலையா? இவ்வளவு மாதிரி ஒரு அடங்காப்டாரியை போய் காதலிச்சிருக்க? வடிவு மீண்டும் துவங்கினார். அத்த, பார்த்து பேசுங்க, அடிக்குரலில் சீறினான் தீக்ஷிதன். அப்புறம் என்னை எப்படி பேச சொல்ற? நம்ம வீட்டு மாப்பிள்ளையே அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சது இவதான், ஆத்திரத்தோடு கூறினார். மேடையில் சலசலப்பு கண்ட பிரகதீஷ் வேகமாக அவ்விடம் வந்தான். என்ன ஆச்சு? என்ன பிரச்சனை? இப்போ இங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? உன் அக்காவையும் அத்தானையும் ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் வரை கொண்டு போனவ இவதான். இப்ப இங்க மினுக்கிக்கிட்டு இருக்கா. பார்க்கும்போது எனக்கு வயிறு எரியுது. அப்பொழுதுதான் தீக்ஷிதனுக்கும் பிரகதீஷ்க்கும் உண்மை புரிந்தது. சரி சரி, எதுவா இருந்தாலும் வீட்டில் பேசிக்கலாம். முதல்ல கொஞ்சம் அமைதியா இருங்க அத்தான், நம்ம பிரச்சனையை அப்புறமா பேசிக்கலாம். எல்லாரும் இருக்காங்க, வாங்க. அவர்களை சமாதானப்படுத்தி கீழே அழைத்து செல்ல முயன்றான். அவனின் பேச்சை செவிமடுக்க தயாராக இல்லை வடிவு. மாப்பிள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா நம்ம பொண்ணு நிம்மதியா இருப்பா. இந்த பாவியால எல்லாம் நாசமா போச்சு. நான் பேசுறது தான் உனக்கு பிரச்சனையா இருக்கா? அதை கவனித்து கொண்டிருந்த வசுமதி செல்போனில் தந்தையை தொடர்பு கொண்டு நடப்பவற்றை சுருக்கமாக சொல்லி உடனே வரும்படி கூறினாள். வேகமாக அவ்விடம் வந்தார் சேதுபதி. குடும்பத்தினர் ஒவ்வொருவராக மேடைக்கு வந்தனர். என்ன வடிவு, பொது இடத்தில் எப்படி நடந்துக்கணும்னு கூட உனக்கு தெரியாம போயிடுச்சா? வந்ததும் வராததுமாக மனைவியிடம் சீறினார். நான் பண்றது மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தப்பா தெரியும். பொது இடத்தில் எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சவதான் அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல அப்படி பிரச்சனை பண்ணியிருக்கா. அதையெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டீங்க. என்னை அடக்குவதற்கு மட்டும் பாஞ்சுக்கிட்டு வந்திருக்கீங்க.
ஏய், வாய மூடு. நீயும் ரெண்டு பொண்ணை பெத்து வளர்த்துவதானே? வயிற்றுல இருக்கிறது என்ன குழந்தைன்னு தெரிஞ்சு பொண்ணா இருந்தா அதை அழிக்க நினைச்சது எவ்வளவு பெரிய பாவம். நினைச்சதே பாவம். அதை செஞ்சிருந்தா உன் மக இன்னும் எத்தனை ஜென்மத்துக்கு அதற்கான தண்டனையை அனுபவிச்சிருப்பாளோ. அந்த பாவத்திலிருந்து உன் பொண்ணை இந்த பொண்ணு காப்பாத்தி இருக்கா. அதுக்காக முடிஞ்சா நன்றி சொல்லு, இல்லாட்டி அமைதியாயிரு. வசுமதியும் ரம்யாவும் பொண்ணு தானே? அவங்க பொண்ணுங்க என்பதால் அவங்கள கொல்ல சொன்னா நீ கொன்னுடுவியா? என்னங்க என்ன பேச்சு பேசுறீங்க? அதுவும் இதுவும் ஒன்னா? வாழ போற பிள்ளைங்களை இப்படி பேசுறீங்களே, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? பதறதுல அதே மாதிரி தான் வயிற்றுல இருக்க குழந்தையும். அதுவும் இந்த உலகத்துல வந்து வாழ போறது தான். அதை அழிக்க நினைச்சது தப்பா தெரியல, அதை தடுத்தது தான் உனக்கு தப்பா தெரியுதா? அது சரிதாங்க. ஆனா இன்னொரு பெண் குழந்தையை பெத்து நம்ம மக வாழா வெட்டியா நம்ம வீட்டுல இருந்தா அப்போ என்ன செய்ய? விவாகரத்து பண்ணி வச்சுட்டு என் மகளையும் பேத்திகளையும் சேர்த்து பார்க்குற அளவுக்கு எனக்கு வசதி இருக்கு. ரவீந்திரனை முறைத்தபடி கூறியவர் வடிவிடம், மரியாதையா இங்கே இருந்து அமைதியா போயிடு, இல்லாட்டி நல்லா இருக்காது பாத்துக்க, இறுகிய குரலில் கூறினார். வசுமதி, தெய்வானை என அனைவரும் சேர்ந்து அவர்களை கீழே அழைத்துச் சென்றனர். புயலடித்து ஓய்ந்தது போல இருந்தது. நல்ல வேளை வெளியாட்கள் யாருமில்லை என நிம்மதி அடைந்தனர். நேரமாகியதால் பிரதன்யா, வினிதா கூட கிளம்பி இருந்தனர். சிறிது நேரத்தில் விழா முடிந்து அனைவரும் வீட்டை அடைந்தனர். தீபிகாவின் மேக்கப் அனைத்தையும் கலைத்து முகத்திற்கு தேங்காய் எண்ணெய் தடவிவிட்ட அபி, தேங்காய் எண்ணெய் போட்டால் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ஹெவி மேக்கப் போட்டதில்லையா, ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்க என்றாள். மனம் முழுக்க கோபத்தின் அனல் இருந்தாலும் அந்த குடும்பத்தினர் மீது கோபம் கொள்ள இயலாது அவர்கள் காட்டும் பாசம் தடுத்திருந்தது. மறுபுறம் சாரதாம்பாள், சரிக்கா, ஓகே, குட் நைட், நல்லா ரெஸ்ட் எடு என்று அவளை அறையில் விட்டுவிட்டு கீழே சென்றாள். தன் கோட்டைக்கே செல்ல மிரளும் சிங்கமென தன் அறைக்கு நுழைந்து கதவை தாளிட்டான் தீக்ஷிதன். அறையில் தீபிகாவை காணாது பால்கனிக்கு சென்றான். ஊஞ்சலில் முதுகை காட்டி அமர்ந்திருந்தவள் தோளில் கை வைக்க தீப்பட்டது போல துடித்து திரும்பினாள். கன்னங்களில் கண்ணீர் துளிகள் வழிந்தோடிய வண்ணம் இருந்தது. அந்த கண்ணீர் துளிகளை கண்டு பதறியவன், இப்ப ஏன் அழுற, பிளீஸ் அழாத தீபு, கெஞ்சலாக கூறினான். சீ, என் பேரை கூட உன் வாயால சொல்லாத. நல்லா நடிச்சு என்னை ஏமாத்திட்டல்ல, ஏன் ஏன் என்னை ஏமாத்துன? ஆக்ரோஷமாக கத்தினாள். நான் உன்னை ஏமாத்த ஒரு நாளும் நினைச்சதில்ல. ஓ, அப்புறம் எப்படி என்ன கல்யாணம் பண்ணுன? அம்மா கிட்ட பேசி காரியம் ஆகவில்லை என்றதும் என்னையே ஏமாத்திட்டல்ல. ச்சே, நானும் உன் பேச்சை நம்புனேன் பாரு, எல்லாம் என்ன சொல்லணும். கோபத்துல கண்டபடி பேசாத. யாரு கண்டபடி பேசுறா? உனக்கு கல்யாணம் பண்ண ஊர் உலகத்துல வேற பொண்ணே கிடைக்கலையா? இல்ல ஒரு அனாதையை கல்யாணம் பண்ணுனா தொழில் துறையில் உன் மதிப்பு அதிகமாகும்னு ஏதும் கணக்கு போட்டுட்டியா? குரலில் ஏளனம் இருந்தது.
தீபு! பொறுமை காற்றில் பறக்க சீறினான். என்ன இவ்வளோ கோபம் வருது? உண்மை அதுதானே? நடிகர்கள் கல்யாணத்தை வைத்தே ஒரு விளம்பரம் பண்றாங்க, அதே மாதிரி இது உனக்கு ஒரு விளம்பரம் தானே? லூசு மாதிரி கண்டதையும் பேசாத தீபு, உண்மையா நான் உன்னை லவ் பண்றேன். பொறுமையை இழுத்து பிடித்து கூறினான். நல்ல காமெடி, ஆனா சிரிக்க என்னால முடியாது. ஏய், என் பொறுமையை சோதிக்காத. உன்னை பிடிச்சதால தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நீ நினைக்கிற மாதிரி இருந்தா அதுக்கு உன்னை தான் கல்யாணம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. எத்தனையோ பொண்ணுங்க இருக்காங்க. அதை தான் நானும் சொல்லுறேன். வேற எவ்வளையாவது கல்யாணம் பண்ணி இருக்கலாமே, ஏன் என்னை ஏமாத்துன? கோபத்துல கூட அழகா இருக்கியே. உலக அழகி பக்கத்துல இருந்தா கூட நீ தான் எனக்கு அழகா தெரியுவ. நீ என் கூட இருந்தாதான் என் வாழ்க்கை முழுமையடையும் தீபு, அதனால தான் நிதானமாக கூறினான். காதல் உன்னை மாதிரி வாழ்க்கையில எல்லாம் கிடைச்சவங்க ஜாலியா காதலிக்கலாம், என்ன வேணும்னாலும் செய்யலாம். ஆனா என்னோட வேதனை உனக்கு எப்படி தெரியும்? அனாதையா நான் பட்ட கஷ்டங்கள் எவ்வளவுன்னு உனக்கு தெரியுமா? அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? கண்களில் நீர் துளிர்க்க தொடர்ந்தாள். எனக்கென ஒரு வழியை தேர்ந்தெடுத்து போயிட்டு இருந்தேனே, எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டியே. அழுகை கூடியிருந்தது. தேவையில்லாம முடிஞ்சதை நினைச்சு ஃபீல் பண்ணாதம்மா. இப்ப உனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. சந்தோஷமா நாம நம்ம வாழ்க்கையை தொடங்கலாம். நீயே முடிவு பண்ணிட்டா சந்தோஷமாயிடுமா? எனக்கு யாரும் இல்லை, எனக்கு வாழ்க்கை பிச்சை போடுன்னு நான் உன்னை கேட்டேனா என்ன? இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு தேவையில்லை என்று தானே உன்னோட பேச்சை நம்பி உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன். இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டியே. எனக்கு அதை தவிர வேற வழி தெரியல தீபு. உன்னோட பிடிவாதம் தான் என்னை உன்னிடம் பொய் சொல்ல வைத்தது. ஓ, இப்படி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டா கணவனே கண் கண்ட தெய்வம்னு உன் கூட வாழ்ந்துடுவேன்னு நினைச்சியா? நாளைக்கே நீ பண்ணின காரியத்தை உங்க வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு நான் அன்பாலயத்துக்கே திரும்ப போறேன். உன்னால ஏமாத்தி கல்யாணம் பண்ண வேணும்னா முடிஞ்சிருக்கலாம், ஆனா என்னோட வாழ முடியாது. வேண்டாம் தீபு, தேவையில்லாம பேசாத. எனக்கு கொஞ்சம் டைம் கொடு. நாம ஒன்னா வாழதான் இவ்வளவும் செஞ்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உன் நல்ல வாழ்க்கைக்கு நான் பொறுப்பு. என்னை நம்பு ப்ளீஸ். அப்பவே சொல்லிட்டேன் மிஸ்டர் ஜிடி, நீங்க ஒன்றும் எனக்கு வாழ்க்கை பிச்சை போட தேவையில்லை. எனக்கென அன்பாலயம் இருக்கு. இத்தனை நாள் என்னை பார்த்துக்கிட்ட அன்பாலயத்திற்கு நான் செய்ய வேண்டிய கடமையும் இருக்கு. அதை நாம செய்யலாமா? நீங்க யாரு எனக்கு செய்ய? என்னோட வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும். இன்னையோட நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சது. தேவையில்லாம என்னை தொல்லை பண்ணுனா அப்புறம் நல்லா இருக்காது. உங்க வீட்டில் நீங்களா சொல்றீங்களா இல்லை நானா சொல்லிட்டு கிளம்பவா?
அவள் என்னோடு இருந்தால் மட்டுமே என் அன்பை புரிய வைத்து அவளுடன் வாழ இயலும். அவள் இங்கிருக்க எப்படியாவது சம்மதிக்க வைக்க வேண்டும். என்ன செய்வது? மனம் துடித்தது. அவளது பிடிவாதத்தை தன் பொறுமையால் வெல்ல இயலாது என்பதை உணர்ந்தவனது வியாபார மூளை வேறு விதமாக யோசிக்க துவங்கியது. கெஞ்சல்களை புறம் தள்ளியவன் அடுத்து கூறியதில் அவளது சப்த நாடிகளும் அதிர்ந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கதை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். Thank you.